உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிதுன ராசியை சேர்ந்த நம் தமிழ் உறவுகளுக்கு இப்பொழுது நாம் இந்த சித்திரை மாத பிறப்பின் ராசி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு லக்கினம் எட்டாம் வீட்டிலே அமைந்திருக்கின்றது. கும்பத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே அமர்ந்திருக்கின்றார் லக்கினாதிபதி. அதாவது இந்த தமிழ் புத்தாண்டிலே மகரம் என்ற இடத்திலே லக்கினம் அமையப்பெற்றிருக்கின்றது. சந்திரன் சுக்கிரனுடைய வீடான துலாமிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு லக்கினம் எட்டாம் வீட்டிலே வந்து அமர்ந்ததால் மனதளவிலே சில குழப்பங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். எதையும் ஒரு முறை சிந்தித்துவிட்டு அதை மறுபடியும் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் வருகின்ற பொழுது அதை செய்வோமா வேண்டாமா என்ற ஒரு தடுமாற்றத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.